அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிக்கும்படி தமிழ்நாட்டில் கடும் குளிர நிலவு, இதுதான் காரணம். தனியார் வானிலை ஆய்வு மையம் பிரதீப் ஜான் அப்டேட் பண்ணியிருக்காரு. இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டத்திற்கு அதிகமான குளிர் மற்றும் மிதமான குளிராக இருக்க போகிறது, இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு இது போன்ற முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். அண்ட் நீங்க எந்தெந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்ல வராங்கன்னா, சென்னை உள்ளிட்ட வட தமிழக பகுதியில் நீண்ட நாட்களுக்கு பின் ஒரு குறைந்தபட்ச வெப்பநிலை ஆகிய 21 டிகிரிக்கு கீழே வந்து குறைந்ததால கடும் குளிர் வந்து நிலவியதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் அவர்கள் இந்த குறிப்பில் சொல்லியிருக்காரு. குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது தொடர்பாக தனது சமூக வலைதள பக்கத்துல உதகை, குன்னூர், ஏற்காடு, கொடைக்கானல், வால்பாறை உள்ளிட்ட மலைப்பிரதேச பகுதியில் 10 டிகிரிக்கும் கீழ் வந்து குறைந்தபட்ச வெப்பநிலை வந்து பதிவாகியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, அதே நேரம் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, சூளகிரி, திருத்தணி, காட்பாடி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட வட தமிழக பகுதியில் 17 டிகிரி செல்சியஸுக்கும் வந்து நிலவக்கூடும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, மேலும் இந்த கும்மிடிப்பூண்டி, பாண்டிச்சேரி, கடலூர், காரைக்கால், நாகை, பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட கடலோர பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 21 டிகிரிக்கு குறைவாக வெப்பநிலையை நிலவியதாக கூறியுள்ளார். அடுத்து என்ன சொல்றாருன்னா, சென்னை பொறுத்தவரை நீண்ட நாட்களுக்கு பின் ஒரு 21 டிகிரிக்கும் கீழாக குறைந்தபட்ச வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா பதிவாயிருக்கு சொல்றாங்க. இது பல்வேறு மாவட்டங்களில் காலை நேரத்திலே பனிமூட்டம் அல்லது அதாவது மூடு பனிக்கான மூடுதாகவும் பிரதீப் ஜான் அவர்கள் இந்த குறிப்பில் சொல்லியிருக்காரு. இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.